Hi hello வணக்கம், Mithunkima YouTube channel. நம்ம வந்து இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா குடியரசு தின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸ்கூலில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் வந்துச்சு. தனிஷ்கர் டான்ஸ் ஆனாங்க. அவங்க ஆயா தாத்தா எல்லாம் வந்திருந்தாங்க, ராஷ்மிகா வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாயாக பண்ணிட்டு வந்தோம், சரிங்களா? அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? பா முடியல, என்ன கூட்டம், பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. இப்போ தான் வந்தேன். வந்த உடனே சரி வீடியோ வேறு போடணுமேன்றதுக்காக சரி எடிட் பண்ணி போடுவோன்னுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? ரொம்ப டயர்டு, என்ன பண்ணுறது முடியல. அங்கே வந்து <clears throat> video எடுத்துன்னு இருக்கும்போது அவங்க பா அவங்க பசங்க மட்டுமே கவர் பண்ணி சில பேரண்ட்ஸுங்கெல்லாம் எடுத்திருந்தாங்க. சில பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாமே கவர் பண்ணி எடுத்திருந்தாங்க. ரொம்ப எனக்கெல்லாம் நான்லாம் கொஞ்சம் குள்ளமாக இருக்குன்னா வீடியோவே எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் வீடியோலாம் எடுத்திருக்கேன், பார்ப்போம், சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் கொடுத்துருக்குறாங்க. தனிஷ்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்தான், நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஆ சரி பார்க்கலாம் என்ன பண்ணுறது. மித்துன்காரும் வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் சரி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். தனிஷ்கர் மட்டும் ஃப்ரெண்டுங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. அதனால் அவன் சாக்லேட் வாங்கிட்டு வந்தான், நாங்கள் தான் சாக்லேட் வாங்க முடியல, சரிங்களா? மாமா இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள், சரியா? அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? வண்டி ஓட்டும் போது பத்திரமா ஓட்டுங்க, ரொம்ப பயமாக இருக்குது, சரிங்களா? சேஃபாக ஓட்டுங்க. நம்மளை நம்பி ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வேறு என்ன, அப்படியே போயிட்டே இருக்குது. வீடியோலாம் போட முடியல, கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளம். இனிமேல் கண்டினியூவாக வீடியோலாம் வரும், சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சேஃப்டி பின்னா, சேஃப்டி பின்னா என்னத்துக்கு?
Thank you for your wonderful performance by second standard I C S E students. Do you know what is
எடுத்துக்கணும் போலாம்.
ரெடியா? ரெடிங்களா? அம்மா, பின்னாடி வந்தீங்கன்னா மாயமா.
நானுமா சார்?
நாங்கள் அதுக்கப்புறமா ப்ரோக்ராம் முடிஞ்சதும் தனிஷ்கர், மிதுன்கர், ஆயா, தாத்தா, பாட்டி, ராஷ்மிகா எல்லாம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கணும். கொஞ்சம் டயர்டாக ஆகிட்டாங்க அம்மாவும் அப்பாவும். என்ன பண்ணுறது, ராசும் கொஞ்சம் டயர்டாக ஆகிட்டாங்க. தனிஷ்கா ரொம்பவே டயர்டாக ஆகிட்டான். அவன் மூஞ்சி பார்த்தாவே தெரியும், ஃபோட்டோக்கே போஸ் கொடுக்க முடியல, அந்தளவுக்கு ரொம்ப டயர்டாக ஆகிட்டான் காலையில் அவன். அப்புறம் ஓரளவுக்கு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக வந்துட்டோம். அவங்க டேடி தான் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாரு. இருந்தாலும் வீடியோ கால் பண்ணி காமிச்சோம், வீடியோ ஷூட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சோம். அவரும் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாரு. என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலலாம் அவரால் கலந்துக்க முடியல. எல்லாமே நல்லது தானே, சரிங்களா? மாமா வீடியோ பாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லு மறக்காமல். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தனிஷ்கா டான்ஸு தான் போட முடியல, சரிங்களா? பாட்டு வந்து பார்க்கலாம், ஷார்ட் வீடியோவாக போ போட முடிஞ்சால் போடுறேன், சரிங்களா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.